எல்லாருக்கும் மாலை வணக்கம். பன்னீர் ரோல் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. எல்லாம் வெளியில் போனாங்க, அவங்கெல்லாம் சாக்லேட் அது இதுன்னு கேட்டாங்க. எனக்கு வேண்டாங்க. நான் பன்னீர் ரோல் ஒன்று வாங்கிட்டு வந்தாங்க எனக்கு. அன்னைக்கு வாங்கிட்டு வந்ததுலேருந்து ஒரே தொல்லைங்க, பன்னீர் ரோல் எங்களுக்கு செஞ்சு கொடுத்தே ஆகணும், நல்லா சாப்பிட்ணுன்னு ஒரே தொல்லை. சரி வெளியில் போய் வாங்கினா நிறையா ஆகிடும். ஒரு ரோல் 60 ரூபாயோ 80 ரூபாயோ அது. அதனால் நம்ம வீட்டிலேயே செஞ்சுக்கலாம். பாருங்கள், வீட்டில் செய்ய போகிறேன் பன்னீர் ரோல் சூப்பராக. என் சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னே என் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பார்க்குறவங்களாம் ஒரே ஒரு லைக் பண்ணி விடுங்க. வாங்க சூப்பராக பன்னீர் ரோல் செஞ்சு சாப்பிட்லாம். அதுக்கு தேவையானது ஃபஸ்ட்டு மாவு பிணைஞ்சு வச்சுக்கலாம். ஒரு 1/2 அன் ஹவர் ஊறணும், அப்போ தான் நல்லா சாஃப்டாக வரும். அதனால் அதுக்கு தேவைக்கேற்றது பாருங்கள், இந்த கப்பில் மைதா ஒரு கப்பு, கோதுமை மாவு நிறைய நிறையா போடுறேன் நான். இந்த கப்பில் ஒரு 3 கப்பு போட்டுக்கிறேன். எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு வேணுமா, அதனால் போய் ஆர்டர் பண்ணிட்டாங்க. 3 கப்பு போட்டுக்கிட்டேன். மைதா 1 கப்பு, கோதுமை மாவு 3 கப்பு போட்டுக்கிட்டேன். சால்ட்டு இந்த ஸ்பூனில், சின்ன ஸ்பூனில் ஒரு 3/4 ஸ்பூன் போட்டுக்கோங்க, கரெக்டாக இருக்கும். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 3 ஸ்பூன் எண்ணெய், நல்லா காய்ச்சின எண்ணெய் சூடாக இருந்தால் பார்த்து கலங்க. ஃபஸ்ட்டு உப்பு எண்ணெய் நல்லா போட்டு நல்லா கலக்கிக்கணும். இந்த எண்ணெய்லாம் கட்டி இல்லாத அளவுக்கு நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி தான் பிணைஞ்சிக்கணும், வேறு ஒன்றும் இல்லை. அதில் உங்களுக்கு வேணும்னா ஆப்பு போடுங்க, வேண்டாம்னா விட்டுருங்க. கொஞ்சம் தோசை சோடா மாவு ஒரு சிட்டிகை, சும்மா லைட்டாக ஒரே ஒரு சிட்டிகை போடுங்க. சர்க்கரை ஒரு ஒரு 1/4 ஸ்பூன் சர்க்கரை. இந்த சாப்பிடக்குள்ள அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கி நல்லா பிணைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கப்புறம் பாருங்கள், பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்போ தான் போய் வாங்கிட்டு வந்தாங்க, விடவே இல்லை அவங்க டாடியை பிள்ளைங்க. 2 பன்னீர் வாங்கிட்டு வந்திருக்கா. அப்படியே 2 குடமிளகா. இது இந்த மாவை பிணைஞ்சு வச்சுட்டு அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். செம்ம சூப்பராக வீட்டில் செலவு இல்லாமல் நல்லா செஞ்சு சாப்பிட்லாம். குயிக்காக வீட்டில் இருக்கிறத வச்சே சாப்பிட்லாம். இந்த பன்னீர் மட்டும் வாங்கிட்டு வந்தோம். குடமிளகாலாம் எப்பயும் மளிகை இது காய்கறி வாங்கக்குள்ளேயே வாங்கிடுவா. அப்படி நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சிக்கணும், கட்டி இல்லாத. பாருங்க, இது மாதிரி மாவு நல்லா பிணைஞ்சிக்கணும். சாஃப்டாக நல்லா அடித்து நல்லா பிணைஞ்சாச்சு. இப்போ நம்ம எண்ணெய் கொஞ்சம் லைட்டாக ஊற்றி இதை ஒரு ஓரமாக வச்சுருவோம். இது ரெடி ஆகி மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்படி எண்ணெய் தடவி நல்லா மூடி வச்சிடணும். ஒரு கப் இது போட்டு பாருங்க, நல்லா நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இப்போ இதை ஒரு மூடி போட்டு எடுத்து வச்சுருவோம். அடுத்தது இப்போ பன்னீர் ரெடி பண்ணலாம். ஸ்டவ் பற்ற வச்சுக்கலாம். இப்போது பன்னீர் பொரிச்சு எடுத்துக்கலாம்.
Milk.
கொஞ்சம் எண்ணெய் ஊற்றுங்க. நம்ம அந்த எண்ணெயிலேயே தாளிச்சிக்கலாம். பன்னீர் பொரித்து எடுத்துட்டு
The
பன்னீருக்கு மசாலா கலக்கலாம்.
என்ன படிக்கணும்?
ஒரு அரை ஸ்பூனு மிளகாத்தூள், சின்ன குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள்,
சொல்லவா? Consists and muscles.
garam masala ஒரு கால் ஸ்பூனு, தனியாத்தூள் ஒரு ஸ்பூனு, சால்ட்டு ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூனு, தயிர் ஒரு 4 ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட் என்ன?
4-5 ஸ்பூன் தயிர் போட்டாச்சு. இப்போது இதை நல்லா கலந்துக்குவோம். எல்லாம் மசாலா எல்லாம் போட்டாச்சு.
படிமா.
2 பாக்கெட்டு பன்னீர், அதனால் கொஞ்சம் தயிர் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்குவோம்.
ரப்பர் மாதிரி அண்ட் கான்ட்ராக்ட் மசில் சுருங்குறது, இழுக்கிறது. மசில் இப்போ நான் இப்படி இழுத்தேன்னு வச்சுக்கோ, என் கூட வலிக்கும் அந்த மாதிரி.
குட்டிமா, அந்த பன்னீர் எடு. வந்து ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சுருங்க.
ஹெல்ப், நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது.
இந்த மசாலா கலந்து நல்லா கலந்துக்கணும்.
Various activities.
வச்சு
So it helps us to do various activities. நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. Such as
இப்போது இந்த மசாலா இது பன்னீர் அதில் கொட்டிக்குவோம். 2 பன்னீர்.
expand ஆகும், எக்ஸ்பேண்ட் சொல்கிறது, ரன்னிங், க்ரையிங், வாய் க்ரையிங், பிளேயிங், வாக்கிங், இதெல்லாம் தான் அதோட ஆக்டிவிட்டிஸ்.
நீங்கள் பன்னீர் இந்த மசாலா கலந்து ஒரு 10 நிமிஷம் அப்படி விடுங்க. ஒரு 5 நிமிஷமாவது.
வச்சுக்கோ, பக்கம் வச்சுக்கோ.
அப்போ தான் அந்த டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலா கலந்து பன்னீர் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் அப்படியே ஊறணும் மசாலில்.
சொல்லுவா சொல்லு.
நல்லா கலந்தாச்சு பாருங்க. இந்த மாதிரி கலந்துக்கோங்க. கரெக்டாக இருக்கு பாருங்க மசாலா. நம்ம இப்போது ஒவ்வொன்றா ஸ்டவ் நல்லா ஸ்லோ பண்ணிக்கோங்க. இல்லைன்னா பன்னீர் வேகாதுக்கு முன்னே தீஞ்சிரும். நல்லா எண்ணெய் காஞ்சிச்சு. ஆனால் எப்படியும் ஒரு 300-400 ரூபா போகணும் இது வாங்கிறதுக்கு.
ஒன் சீரியஸ் புக்கு, சீரியஸ் புக்கு,
வீட்லேயே செஞ்சிட்டோம்னா நல்லா செஞ்சு சாப்பிட்லாம்.
இதெல்லாம் சும்மா படிக்கணும். மகப்பேறு டிஃப்ரெண்ட் ஷேப்ல இருக்கு, டிஃப்ரெண்ட் சைஸ்ல இருக்கு, டிஃப்ரெண்ட் கலர்ல இருக்கு.
நல்லா இதை திருப்பி விட்டு நல்லா கொஞ்சம் கோல்டு கலரில் எடுத்துக்கணும். பன்னீர் நல்லா வேகட்டணும். தீயை விட்றாதீங்க, வேகாதையும் எடுத்துடாதீங்க. அப்புறம் அந்த டேஸ்ட்டே கொஞ்சம் கூட வராது. இந்த பன்னீர் தான் டேஸ்ட்டு. ரெண்டாவது பன்னீர் பாருங்கள், 200 கிராம் 125 ரூபா. இது 235 ரூபா 200 gram.
Those seeds differ in many ways. All seeds have the same basic structure.
அதனால் காஸ்ட்லி விலை. நல்லா பொறுமையாக நிதானமாக செய்யுங்க. அனல் கம்மியாக வச்சு தீயை விட்றாதீங்க, வேகாத எடுத்துடாதீங்க. நம்ம இதெல்லாம் கோல்டு கலர் ஆன உடனே எல்லாத்தையும் எடுத்துட்டு பார்க்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூனு, ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த கலர் வந்தால் போதும், கண்ணாடி கலரு. இந்த இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வறுத்துக்கலாம்.
போடுங்க இந்த பன்னீரும், அப்புறம் பத்தாம சாப்பிட்றதுக்கு.
எல்லாம் வறுத்துட்டு நல்லா வறுக்கணும்.
இல்லை, இன்னும் கொஞ்சம் இருக்குதே.
அதுதான் வறுத்து எடுத்துட்டேன். எல்லாம் எண்ணெல்லாம் தாளிச்சிட்டேன். நிறைய பன்னீர்.
வாங்கின்னு வந்து சாப்பிடுங்க.
அதுக்கு தான் நான் கொஞ்சம் தான் எடுத்து வச்சேன். அதை பாரு, ஒரு தட்டு நிறைய பொரிச்சு வச்சுருக்கேன்.
சரி, வந்தியாடா நீ?
இஞ்சி பூண்டு வாசனை போன பின்னாடி பாருங்கள், பச்சை மிளகா ஒரே ஒரு 2 மிளகா அப்படியே பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க, கண்ணுக்கு தெரியாத அதை போட்டுக்கோங்க. குடமிளகா போட்டுக்கலாம். தக்காளி போட்ட பின்னாடி குடமிளகா போட்டுக்கலாம். தக்காளி பாருங்கள், பெரிய பெரிய தக்காளி 2 தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணிட்டேன். நல்லா தக்காளி வதக்கலாம். கொஞ்சம் ஸ்டவ் அனல் வச்சுக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கணும். நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. ஏற்கனவே இதுலலாம் உப்பு போட்டுட்டோம், மாவில் உப்பு போட்டிருக்கோம், பன்னீரில் உப்பு போட்டிருக்கோம். இந்த மசாலுக்கு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். நான் பெருசு பெருசாக 5 செய்ய போகிறேன், 5 ரோலு. இது அரை ஸ்பூன் போட்டுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தால் டேஸ்ட் இருக்காது. நல்லா வாசனை வரதுக்குள்ளேயே
அதே
இப்போ குடமிளகா போட்டுக்கலாம். ஒரு பெரிய குடமிளகா நான் ஒரு 4 5 கட் பண்ணி பாருங்கள், அப்படியே சன்ன சன்னமாக கட் பண்ணிட்டேன். நீங்கள் அப்படியே நீளமாக வேணா கூட கட் பண்ணி போடுங்க. அதான் சொல்கிறேன் நான், குட்டீஸுங்க சாப்பிட்றது, அதனால் இது மாதிரியே செஞ்சு பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நல்லா எல்லாம் வதங்கட்டும்.
Walk along with left and flexible
இப்போ நம்ம எல்லாம் அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் லைட் ஒரு 1/4 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1/4 ஸ்பூன் கரம் மசாலா, ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூனு கொத்தமல்லி தூள், தனியாத்தூள் எல்லாம் போட்டு இதே நல்லா வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் அந்த டேஸ்ட்டுக்கு ஒரு அரை ஸ்பூன் சர்க்கரை போடுங்க.
ஏய்,
இதோ வரேன்,
அடி வாங்க போற நீ.
இதோ வந்துட்டேன். தோசை பண்ணா இதோ வரேன்.
வர வர.
பன்னீரை கொட்டிக்கலாம். பாருங்க, 2 பாக்கெட் பன்னீர் நல்லா வறுத்து வச்சுருக்கேன், எண்ணெயில் போட்டு பொரிச்சு வச்சுருக்கேன். இப்போ இது இதோட கலக்கலாம்.
The belt carry
நல்லா வாசனை
and
நல்லா இருக்கு, வாசனை
the all part of the body.
நல்லா வறுத்துக்கலாம்.
அடுத்தது வந்து பண்ற ஓடிடுற அதனால.
அடடாடாடாடா, எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. சாப்பாடு டேஸ்ட்டு சரியாக இருக்க பாருங்களா.
எல்லாரும் வந்து டேஸ்ட் பண்ணுங்க.
எட்டி எட்டி பார்த்துட்டு இருக்கா. அதனால சும்மா கொஞ்சம் கொடுத்து அனுப்பிச்சிட்டது. சூப்பராக இதே போல் கொத்தமல்லி தழை ஒரு கில்லு கட்டாயம் கொத்தமல்லி தழை போடுங்க. நான் அந்த பேப்பர் வாங்கிட்டு வரலைங்க, ரோல் பண்ணி அந்த பேப்பர் வச்சு சுற்றி அப்படியே சாப்பிட்ணும். நாங்கள் பேப்பர் வாங்கலை, உங்களுக்கே தெரியும், எல்லாம் நாங்கள் வீட்டில் இருக்கிறத வச்சு தான். ஒரு கப்பு இந்த சின்ன கப்பில் மைதா ஒரு கப்பு, ஒரு 2 ஸ்பூன் தண்ணி ஊற்றிட்டு இந்த கட்டி இல்லாத கொஞ்சம் கெட்டி, ரொம்ப கெட்டியாக வேணாம், ரொம்ப தண்ணியாக வேணாம். நான் ஒரு மெத்தேட் ட்ரை பண்ணுறேன், அது ஓகே ஆச்சுன்னா சூப்பராக இருக்கும்.
ரெண்டு தேய்ச்சுன்னு சொன்னாங்க.
வருவோம்.
Dioxide.
நம்ம சப்பாத்தி மாதிரியே தான் போட்டு எடுத்துக்கணும். ரொம்ப மெல்லிசாக தேய்ச்சிக்கணும். இந்த மைதாவை இந்த உள் பக்கம் இப்படி வச்சு இப்படி அப்ளை பண்ணிவிட்டு ட்ரை பண்ணுறேன். ஓகே ஆகுதா பார்க்கலாம். இப்போ இந்த தோசைக்கல் இதை வச்சுருவோம். ஒட்டிக்குதான்னு. Okay done, paneer roll ready. வாங்க சூப்பராக செய்யலாம். நிறைய ஒரே தொல்லை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கொஞ்சம் கஷ்டம், ஆனால் நம்ம செலவில்லாத வீட்டில் சாப்பிட்லாம். கட்டாயம் இதெல்லாம் வாங்கினா எப்படி 300-400 ரூபா ஆகும் கடையில் வாங்கினா. டேஸ்ட் எப்படி இருக்குது சாமி? இங்கே ரொம்ப நல்லா இருக்குது. சப்பாத்தி ரொம்ப சாஃப்டாக இருக்குது.